Taste Daily. Taste the Daily.
சினிமாவில் mgr sivaji பீரியடில் வந்த பாடல்கள் என்றும் வணங்கத்தக்கவை. அந்த மாதிரி பாடல்களை இந்த மாதிரி வீடியோ பதிவில் பாடி மட்டும் பார்க்காம வசனமா பேசியும் பார்க்கணும். இது என்னையா கூத்தா இருக்கு? ஒரு பாட்டை பாடி பார்ப்பாங்க, அது என்ன பேசி பார்ப்பாங்க. பட்டுக்கோட்டையார் மாதிரி அற்புதமான கருத்துக்கள் கொண்ட பாடலை டி எம் சௌந்தரராஜன் மாதிரி அப்படி ராகத்தில் பாடும்போது, எம்ஜிஆர் மாதிரி ஒரு அருமையான நடிகர் நடிக்கும் போது நமது ரசனை பலவாறாக பிரியும். அரசிலங்குமரியில பட்டுக்கோட்டையார் பாட்டுக்கோட்டையார் கல்யாண சுந்தரம் அவருடைய பாட்டு, பாடல் காட்சியில் எம்ஜிஆரின் திருமுகம். அந்த பாடலுக்கு உயர் குரல் ஊட்டியவர் திரு நாவுக்கரசர் தெய்வ குரலோன் டி எம் சௌந்தரராஜன். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. ஒரு சின்ன குழந்தையை பார்த்துக்கிட்டே, சின்ன குழந்தைக்கா சொல்றாரு, பெரிய மனுஷங்களுக்கா தான் சொல்றாரு. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அதாவது அந்த பொற்காலகட்டத்தில் சினிமாவில் mgr sivaji பீரியடில் வந்த பாடல்கள் என்றும் வணங்கத்தக்கவை. அந்த மாதிரி பாடல்களை இந்த மாதிரி வீடியோ பதிவில் பாடி மட்டும் பார்க்காம வசனமாக பேசியும் பார்க்கணும். இது என்னையா கூத்தா இருக்கு? ஒரு பாட்டை பாடி பார்ப்பாங்க, அது என்ன பேசி பார்ப்பாங்க. அதில் தான் ஒரு உண்மை இருக்கிறது, பல உண்மைகள் வெளியில் வரும். பட்டுக்கோட்டையார் மாதிரி அற்புதமான கருத்துக்கள் கொண்ட பாடலை டி எம் சௌந்தரராஜன் மாதிரி அப்படி ராகத்தில் பாடும்போது, எம்ஜிஆர் மாதிரி ஒரு அருமையான நடிகர் நடிக்கும்போது நமது ரசனை பலவாறாக பிரியும். எம்ஜிஆரை பார்த்த உடனேயே நம்ம எண்பது பர்சன்ட் கவனத்தை அவர் எடுத்துக்கிடுவார், மிச்சம் இருபது தான் இருக்குது. அதில் ஒரு பத்து பர்சன்ட் டிஎம்எஸ் குரலை காதில் வாங்கினா அவர் எடுத்துக்கிடுவார், மிச்சம் பத்து தான் இருக்குது. இந்த பத்தில் அந்த பாடல் காட்சியை பார்க்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்ஷன், எம்ஜிஆர் அணிந்திருக்கக்கூடிய காஸ்டியூம் என்னென்னமோ அது கொஞ்சம் எடுத்துக்கிடும். ஆக பாடலின் கருத்தை நாம் பாடல் காட்சியை பாடலாக பார்க்கும்போது பாடலின் கருத்தை முழுமையாக எடுக்க முடியாது. அதுக்காகத்தான் அதை முழுமையாக எடுப்பதற்கும் முழுமையாக உணர்வதற்கும் அந்த கருத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தான் இந்த மாதிரி வீடியோ. இந்த மாதிரி வீடியோவில் பாட்டை பாடி மட்டும் பார்க்காம நான் கொஞ்சம் பேசியும் காட்டுவேன். வசனமாக பேசும்போது தான் அந்த பாட்டில் இவ்வளவு கருத்து இருக்கோ அப்படின்னு தெரியும். சரியா? அதுக்கு உதாரணம் பாருங்க.
அரசிலங்குமரியில் பட்டுக்கோட்டையார் பாட்டுக்கோட்டையார் கல்யாண சுந்தரம் அவருடைய பாட்டு, பாடல் காட்சியில் எம்ஜிஆரின் திருமுகம். அந்த பாடலுக்கு உயர் குரல் ஊட்டியவர் திரு நாவுக்கரசர் தெய்வ குரலோன் டி எம் சௌந்தரராஜன். பாட்டு, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா தம்பி எண்ணி பாரடா, இப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டில் எம்ஜிஆர் அந்த பாட்டு காட்சியில் கையில் ஒரு குழந்தைய வச்சிருப்பார். அந்த படத்தில் திரைக்கதைப்படி அது எம்ஜிஆர் கூட பிறந்த தங்கச்சியோட குழந்தை. ஆனால் இந்த பாடல் காட்சியில் எம்ஜிஆருக்கு அது தெரியாது, அது சஸ்பென்ஸ். எம்ஜிஆருடைய கூட பிறந்த தங்கச்சியோடைய குழந்தைய யாரோ ஒரு அனாதை குழந்தைன்னு சொல்லி எம்ஜிஆர் தோளில் தூக்கி போட்டு அதற்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு காட்டி பாடுவதாக. இதுதான் பாடல் காட்சி. இந்த பாடல் காட்சிக்குள்ள இந்த சிச்சுவேஷனை பயன்படுத்தி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எவ்வளவு கருத்துக்களை உள்ளே புகுத்தி இருக்கார் தெரியுமா? அந்த பாடல் காட்சியில அப்படி பார்க்கும்போது பட்டுக்கோட்டையாரினுடைய முழு கருத்தால நமக்கு வராது. அதான் சொன்னேனே, எம்ஜிஆர் எண்பது சதவீதம் நம்மளை கவர்ந்துருவாரு. அதை இப்ப நான் பேசும்போது தெரியும் பாருங்க. பாடும்போது கருத்தை கை எடுப்பதற்கும் அதை வசனமாக பேசும்போது கருத்தை எடுப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை இப்போ புரிஞ்சுக்குவீங்க. இங்க பாருங்க. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்த்தி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, நாளும் ஒரு பாடம் கொடுப்பது காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. இதை கொஞ்சம் ராகமாக பாடினேன். நான் பாடுறேன், சுமாராக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு டிஎம்எஸ் பாடினது கவனத்துக்கு வரும், எம்ஜிஆர் நடிக்கிறது கவனத்துக்கு வரும். இந்த பாட்டில் எவ்வளவு கருத்தாளத்தை நம்ம பிடிச்சிட்டோம். ஆனால் அதையே இப்படி பேசி பாருங்க. ஒரு சின்ன குழந்தைய பார்த்துக்கிட்டே, சின்ன குழந்தைக்கா சொல்கிறாரு, பெரிய மனுஷங்களுக்கே தான் சொல்கிறாரு, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்த்தி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி, நாளும் ஒரு பாடம் கொடுப்பது காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. இதை பாட்டாக கேட்கும்போது நாம் புரிஞ்சுக்கிட்ட கருத்துக்கும் இதை வசனமாக பேசும்போது நாம் புரிஞ்சுக்கிட்ட கருத்துக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஏன்னா மெட்டில் மயங்கிடுவோம். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், மெட்டில் மயங்கிடுவோம். ஆ, மனுஷனாக பிறந்தா வளர்ச்சினா என்ன? அட ஆள் மட்டும் வளர்ந்தா போதுமா? அறிவு வளர வேண்டாமா? எத்தனை இடத்துல மக்கள் பெரிய மனுஷங்க சொல்கிறாங்க நமக்கு, ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்த்தி. உன்னை ஆசையோடு ஈன்றாளே பெற்ற தாய், அதுவே அவளுக்கு நீ தரும் மகிழ்ச்சி. என் மகன் ஆள் வளர்ந்துட்டாங்கிறது இல்லை மகிழ்ச்சி. அவன் சபையிலே நின்று அவன் அறிவாற்றலால் பேசும்போது, அவன் அறிவாற்றலால் செயல்புரியும் போது, என்னே அறிவு, என்னே அற்புதமான செயல் என்று எல்லோரும் பாராட்டி கைதட்டும் போது இப்பத்தான் பெத்ததாய்க்கு மகிழ்ச்சி. அப்படி நாளும் ஒரு பாடம் கொடுப்பது காலம் தரும் பயிற்சி. டைம் இருக்குல்ல, டைம் is the best டீச்சர்பாங்க. எத்தனையோ ஆசிரியர்கள் இருந்தாலும் காலம் என்னும் ஆசிரியன் அவன் கையில பெரம்ப வச்சுக்கிட்டு அடிக்காம அடிச்சு சொல்லி தருவான் பாருங்க. காலம் தரும் பயிற்சி. அடாடா, அனுபவத்தில் தானே, அனுபவத்தில் அனுபவித்து, அந்த அனுபவத்தை அனுபவித்து, அந்த அனுபவித்த வார்த்தைகளை, அந்த அனுபவித்த வாழ்வியலை கருத்தாக்கி எழுத்தாக்கி பட்டுக்கோட்டையார் கொடுத்ததனால் தானே அவனுக்கு பேர் பாட்டுக்கோட்டை. அடுத்து பாருங்க, மனிதனாக வாழ வேண்டும் மனதில் வையடா, நீ மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. இப்ப ராகத்தோட பாடினேன், இப்ப பாருங்க வசனமா பேசுறேன். மனிதனாக வாழ வேண்டும் மனதில் வையடா. அடாடாடா, ஒவ்வொருத்தனும் மனுஷனாக வாழ நீயா, அந்த கருத்தை மனசுல வை. இந்த வளர்ந்து வரும் உலகத்திற்கே டெவலப்மெண்ட் வேர்ல்டு, மனுஷனாக வாழ்ந்தேன்னா நீ அதுக்கு வலது கையை. தனி உடைமை கொடுமைகள் தீர, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார், கொடுமைங்க வார்த்தை எங்க போட்டாம்னு. தனி உடைமை, இது என் ப்ராப்பர்ட்டி, இது எனக்கே உரியது, it is my my possession, my own. இந்த தனி உடைமை கூத்தே இருக்கக்கூடாது, எல்லாம் பொது உடைமைக்கு வந்துடணும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்கின்ற இயற்கை எல்லாம் தனி உடைமையா? அது பொது உடைமை. ஆனால் அவற்றையும் நாம் தனி உடைமை ஆக்கிவிட்டோம் என்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் இயற்கை, இவைகளிடமிருந்துதான் நாம் எல்லாமே நம்மை உருவாக்கி உயிராக்கி வளர்த்து நமக்கு தேவையானவற்றையும் தரக்கூடியதுதான் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. அந்த இயற்கையையே நம்ம பொசஷன் பண்றோம். அது கொடுமை தானே. அங்கதான் பட்டுக்கோட்டையாரு தனி உடைமை கொடுமைகள் தீர, அந்த கொடுமைங்க வார்த்தையை பயன்படுத்தினா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா. அந்த தனி உடைமை கொடுமையை ஒழிப்பதை ஒரு தொண்டாக காட்டுகிறான். அது ஒரு சேவை.
தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா அடிச்சு வச்சான் பாருங்க. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. எவ்வளவு மூட நம்பிக்கைகளை அகற்றுகிறான் பாருங்க, எவ்வளவு விழிப்புணர்ச்சியை ஊட்டுகிறான் பாருங்க. எதுவுமே தானெல்லாம் மாறாதுங்க, நாம தான் மாத்தணும். நாம மாத்துறதுக்கு நாம முதல்ல மனுஷனா இருக்கணும். இல்லைன்னா எல்லாம் தப்பு தப்பா மாறிடும். ஏன் இதுக்கு ஏன்னாங்க இதுக்கு மேல இந்த சமூகம் சுமூகமா வாழ வேற என்னங்க கருத்து சொல்ல முடியும்? அதுக்கடுத்து அடுத்து இதே பாட்டுல பட்டுக்கோட்டையார் சின்ன குழந்தைகளை எப்படி எப்படி இனிமையா எச்சரிக்கிறான் பாருங்க. வார்த்தையை கவனிங்க, எப்படி இனிமையா எச்சரிக்கிறான் பாருங்க. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு நீ விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து விடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. மிக உயர்ந்த கருத்து, மிக எளிமையான வார்த்தைகள். இதுதாயா பட்டுக்கோட்டையாரின் சாதனை. குழந்தைய பார்த்து சொல்றான், தம்பி வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதும்பாங்க, வார வாரமெல்லாம் சொல்லுவான். இன்னைக்கு கூட சின்ன குழந்தை எப்படி வளர்க்குறோம், ஆனால் பேய் போகுது, ஏய் சாமி கண்ணை குத்திரும், இதெல்லாம் சொல்லித்தானே. ஒன்றும் இல்லாது அந்த எறும்பு போதுமா, எறும்புன்னு பயப்படும் பிள்ளை. ஒரு சாதாரண விஷயத்தை கூட வேற மாதிரி சொல்லி பிள்ளைகளை பயப்பட வைக்கிறது. அதாவது குழந்தைகள் பிஞ்சு பருவத்திலேயே அவங்களுக்கு பயத்தை உண்டாக்குறது. வேப்பமர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு நீ விளையாட போகும்போது பாரு, நீ கேஷுவலாக விளையாட போவப்பா, நீ கேஷுவலாக அப்படி போகும்போதே அதை சொல்லி ஒன்று பயமுறுத்திடுவாங்க. நீ விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க உன் வீரத்தை. தமிழனின் பண்பாடு காதலும் வீரமும், அதில் ஒன்று வீரம். உன் வீரத்தை ஒன்று அந்த கொழுந்து பருவத்திலேயே கிள்ளிடுவாங்கடா. விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை கொழுந்திலேயே முளையிலேயே கிள்ளி வைப்பாங்க. இதெல்லாம் யார் செய்யற வேலை? வேலையற்ற வீணர்கள், அவர்களின் மூளையற்ற வார்த்தைகள். இத நீ வேடிக்கையா கூட நம்பாத, சீரியஸா நம்பாதன்னு இல்லை, வேடிக்கையா கூட நம்பாதன்னா சீரியஸா நம்பாத. மூளையற்ற வார்த்தைகளை நீ வேடிக்கையா கூட நம்பி விடாதே, நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. இந்த பாட்டு ஒரு குழந்தைக்கு போதிக்கப்படுவதாக. இன்னொன்னுங்க, போதனைகளையும் குழந்தை பருவத்திலேயே புகுத்தணும். ஏன்னா பசுமரத்தாணி போல் பதிகின்ற வயசு. ஆரம்பத்தில் எப்படி இன்ஜெக்ட் பண்ணி வளர்க்குறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் வேலை செய்யும். பட்டுக்கோட்டையாரின் இந்த அற்புத கருத்து நிறைந்த பாடலை டி எம் சௌந்தரராஜனுடைய குரல் வளம் மேலும் கூட்டுகிறது. அதை எம்ஜிஆரின் திருமுகம் நடிக்கும் போது ஆ இந்த சொசைட்டிக்கே அந்த கருத்து எம்ஜிஆரின் முகமாகிறது.
எம்ஜிஆரின் முகம் சொல்லும் போதுதான் நமக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் கிடைக்குது. எவ்வளவு அற்புதமான சேவையை சினிமா பாடல்கள் என்கின்ற பாணியில் எவ்வளவு அற்புதமான சேவையை அன்றைய திரை இசை கலைஞர்கள் செய்து கொண்டார்கள், செய்து கொண்டிருந்தார்கள், இன்னமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் மறைந்து போனார்கள். அரசிலங்குமரியில சின்ன பயலே சின்ன பயலே இந்த பாட்டை எழுதிய பட்டுக்கோட்டையார் மறைந்து விட்டான். அதற்கு குரல் கொடுத்தாரே டிஎம்எஸ், நடித்தாரே எம்ஜிஆர். ஆனால் அவர்கள் கொடுத்த பாடல், அவர்கள் கொடுத்த கருத்து இன்னமும் அவர்களை, அவர்கள் இன்னமும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. அதான் அடிக்கடி மெல்லிசை மாமன்னர் எம்எஸ்வி சொல்வார், சாகா வரம் பெற்ற பாடல்கள், சாகா வரம் பெற்ற பாடல்கள், என்றும் அழியா பாடல்கள், என்றும் காவிய பாடல்கள். நன்றியுடன் உங்கள் தோழர் Lv Adhavan.